என்ன மக்களே, Prajin அவர்கள் சொன்ன எல்லாமே பொய்தானா? Sandra Prajin எல்லாம் சொன்னது எல்லாமே பொய்தானா? ஒரு வீடியோ போட்டீங்க அப்படின்னா பிரஜினுக்கு சாண்ட்ராக்கு ஆதரவா ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போட்டீங்க அப்படின்னா எவ்வளவே 3000 ரூபா 5000 ரூபா வரைக்கும் தரப்படும். ஸோ அதுக்கு ஒருத்தர் வந்து ரிப்ளை பண்ணியிருக்காரு என்ன அப்படின்னா, பத்தாது ப்ரோ, எனக்கு யூடியூப் இன்கமே அவ்வளோ வரும். ஸோ அதுக்கு சரி ப்ரோ ஒரு 8000 ரூபா 9000 ரூபா படியாவது தரலாம் ஒரு வீடியோக்கு, ஸ்ட்ராங்காக வந்து வீடியோக்களை போடுங்கள் அப்படின்னு ஒன்று. இன்னொரு கமெண்ட் இது ஒன்று என்ன அப்படின்னா, ப்ரோ நீங்கள் வந்து வீடியோக்களை 1 hour எபிசோட்லேருந்து எடிட் பண்ணி போடுங்க. அதுக்கு ஒரு யூடியூபர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ப்ரோ அந்த கிளிப்பெல்லாம் போட்டால் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும் ப்ரோ, காப்பிரைட், அதனால நான் வேணும்னா படங்களை ஆட் பண்ணுறேன், இதை வீடியோக்களை போட முடியாது அப்படின்னு. என்ன இது அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த Prajin, Sandra மற்றும் திவ்யா, ஸோ இவங்களுடைய ஆல்ரெடி விஜய் பார்வதி முதல் டேலேருந்து ஆரம்பிச்சுட்டாங்க. பிஆர் டீமிட்ட காசு 6.5 லட்சம் கொடுத்துட்டு தான் போனாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த Sandra Prajin அவங்களுடைய பிஆர் டீம் வந்து இப்போ யூடியூப்ல இருக்க யூடியூபர்ஸ், சோசியல் மீடியாவில் இருக்க இன்ஃபுளுசர்ஸ் அவங்களுக்கெல்லாம் ப்ரைவேட்டாக வந்து மெசேஜஸ் அனுப்புகிறாங்க. அதாவது வீடியோ படி காசு, ஒரு வீடியோக்கு 2500 ரூபாயிலிருந்து குறைஞ்சது 2500 ரூபாயிலிருந்து கொடுக்கப்படுது. ஆனால் அந்த Prajin என்ற ஆள் வந்து என்ன அப்படின்னா, பெட்ரோல் அடிக்க காசு இல்லை, அதுக்கு காசு இல்லை, அப்போ அதுவும் பையா பச்சை பை தான், எக்கச்சக்கமான சொத்துக்களோட தான் அண்ணன் அக்கா வாழ்ந்து கொண்டிருக்கார்கள். ஸோ கேவலமான இது ஒன்றுடா ரே, இவன் நீங்கள் ஒரு பக்கம் இப்படி பண்ணுறானுங்க, டிவி என்னடா நான் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுது. ஆரியவர்கள் வந்து பிரஜினுக்கு சொல்கிறாங்க. ஆரியவர்கள் இந்த சீசன் ஒரு எபிசோட் பார்த்துருப்பாங்களான்னு எனக்கு கூட தெரியல, என்ன அவர் பிஸியாக இருக்காரு. ஈவன் வேறொரு டிவி இதில் அவர் வந்து கேள்விப்பட்டேன், இது வேறொரு டிவியில் இருக்கக்குள்ள அவரை வந்து இவருக்காகவே மீட் பண்ணி சில விடயங்களை பெரிய நபர்கள் பண்ணியிருக்காங்களாம். சரியா, நேற்று கார் வருது, உள்ளுக்கு போறாங்க, வேற யாரோடையோ வேறு பேசினாரு, டிப்ஸ் கொடுத்தாங்கன்றாங்க, அந்த அம்மா மயங்கி விழுகிற மாதிரி நாடகம் போடுது. இப்ப என்னடான்னா ஆறி வராங்க, வெளியில என்னடான்னா பெரிய பெரிய யூடியூபர்ஸுக்கெல்லாம் காசு ஆசை காட்டப்படுது. டே யாடா நீங்களா? சரி, இவனுங்க இப்படி பண்றானுங்க. அந்த அம்மா என்ன அப்படின்னா தமிழ்நாட்டை பத்தி, தமிழ் மக்களை பத்தி, தமிழ் உணவுகளை பத்தி காலையில ஒரு கிளிப் பண்ணி பாத்தீங்களா, என்ன செருப்பை கழுவ போறேன் அப்படின்னாங்க. அதுல பாதி கட் பண்ணப்பட்டிருக்கு, லைவ்லயே கட் பண்ணப்பட்டிருக்கு. கதைச்சேன் சரியா, அந்த அம்மா கேவலமா பேசியிருக்கு தமிழ் மக்களை பத்தி, தமிழ்நாட்டை பத்தி. சோ இப்படி விடயங்கள் நடக்குது. இந்த வீடியோல வந்து Prajin அண்ட் சாண்ட்ராக்கு இப்ப வேற லெவல்ல நம்மளுடைய மக்கள் வச்சு செஞ்சு கொண்டிருக்காங்க, கொடுக்கின்ற பதிலடி அது ஒண்ணு. அடுத்தது ஓட்டிங் ரிசல்ட் நிலவரம், அதை பத்தி ஒரு விடயம் ஒண்ணு. அடுத்தது வியானா விவியாவோட போலி முகமுடியை கிழித்தறிந்தாங்க, அதை பற்றி ஒண்ணு வந்து பார்க்கலாம். சரிங்களா, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கேள்விகள் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க, அதை பத்தி பேசலாம், பார்க்கலாம். ஓகே மக்களே, இப்போ இந்த Sandra, கேடுகட்ட Sandra, இந்த Sandra கேடுகட்ட புருஷன், அவனோட புருஷன் Prajin, இவனுங்களோட எச்சத்தனங்கள் வந்து இப்போ வைரல் பட்டி தொட்டியெல்லாம் தெரிக்கப்பட்டு கொண்டிருக்காங்க நம்மளுடைய மக்கள். அதில் முக்கியமாக நீங்கள் ஒரு டீட்டெயிலான கிளியரான ஒரு வீடியோ ஒன்று பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய அகமட் மீரான் அவர்கள், ஸோ அவங்க ஒரு வீடியோன்னு ஒரு 3 மணித்தளங்கள் முதல் போட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த பொய்கள் புயலாய் வீசும் உண்மை மெதுவாய் பேசும் என்ற மாதிரி யாராவது உண்மையை பேசிட்டாங்கன்னா அதுக்கு வியூ உடனே வராது. ஏன்னா உண்மை வந்து மக்களிடம் போய் செய்யறதுக்குள்ள அது மக்களிடம் மட்டும்தான் போகும். நம்மளை மாதிரி உங்களை மாதிரி எனக்கு வர்ற வியூ மாதிரி தான் வரும். சரியா? ஆனா இதுவே வந்து இந்த விஜே பார்வதி, இந்த ஒருத்தன் ஃபயர் விட்டு கொண்டிருப்பான் மக்களை விஜே பார்வதிக்கு, எப்பாடே அந்த அவரோட மானம் தான் போய் கொண்டிருக்கு. சரியா? நான் ஏதோ அசிங்கத்தை எடுத்து பொக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிற மாதிரி ஒவ்வொரு ஒரு நாளும் தவற மாட்டாரு, ஃபயர் விடுவார். அதுக்கெல்லாம் அவருக்கு ஒரு வீடியோக்கு எவ்வளவு காசு விஜே பார்வதி தரப்புல இருந்து போதும்னு தெரியல. கண்டிப்பா 2000க்கு மேலதான் ஒரு வீடியோக்கு. சரியா? அந்த ஆள் வந்து ஒரு நாளைக்கு 3 வீடியோக்கு கிட்ட விடுறாரு ஃபயர் விஜய் பார்வதிக்கு. அப்போ ஒரு நாளைக்கு 6000 அப்படின்னா 10 நாளைக்கு 60,000. அப்போ மாசத்துக்கு 1,80,000. பா, என்ன வேலை இல்லை என்ன மக்களே, அவ்வளவு காசு வருமானா விஜய் பார்வதிக்கு ஒரு நாளைக்கு 50,000க்கு மேல காசு Bigg Boss டீம் கொடுக்குது. அப்ப கூட்டி கழிச்சு பாருங்க இப்ப அந்த அம்மாக்கு எவ்வளவு வந்திருக்குன்னு. இதை தாண்டி வெளியில வந்தோன்னே அந்த அம்மாவை இன்டர்வியூ எடுக்க நிறைய யூடியூப் சேனல் வெயிட் பண்ணுமில்ல. ஸோ அப்போ அவங்கள்ட்ட இருந்து ஒரு இன்டர்வியூக்கு ஒரு 25,000 படியாவது எடுப்பாங்க. அப்போ அதுல இருந்தெல்லாம் அண்ணனுக்கு கொடுக்கப்படும். ஸோ இதனால அவங்களுக்கு நட்டம் எல்லாம் இல்லை, பயங்கர லாபம். ஏன்னா விஜய் பார்வதி எல்லாம் ஃபர்ஸ்ட் வீக்கே வெளியில போக வேண்டியது. ஐயோ சரி ஓகே. அப்படியே இருக்கக்குள்ள அகமது மீரான் அவர்கள் போட்ட வீடியோவும் இன்னும் பல பேருக்கு போய் சேரல. சேர்க்க வேண்டியது நம்ம நல்ல மக்களோட கடமை, சேர்த்து விடுங்க அண்ணே. கிளியரா இந்த சாண்ட்ராவோட எச்சத்தனத்தை, கேடுகட்ட நம்பிக்கை, அந்த முதுகுல குத்துறது, நம்ம மக்கள் காசுல தின்னு, நம்ம மக்கள் காசுல வளர்ந்து, நம்ம மக்களோட வாய்ப்பை பறிச்சு இவங்க வாய்ப்பை எடுத்து வீடு கட்டி நல்லா காரு பங்களான்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு டைம்ல ஃபேமஸா இருந்தாங்க, செகண்ட் அது இல்லாம போச்சு. திரும்பவும் இங்க அவங்களுக்கு திரும்ப வாழ்க்கை கொடுத்ததுன்னா தமிழ் மக்களோட ஷோ. ஆனா அந்த ஷோக்கே வந்து தமிழ் மக்களை பத்தி, தமிழ் மொழியை பத்தி, தமிழ் சாப்பாடை பத்தி, தமிழ் போட்டியாளர்கள் உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர்களை பத்தி, ஜாதியை பத்தி, இதை பத்தி எல்லாம் பேசுறீங்களே, நீங்கெல்லாம் யாருமா? மனசாட்சி இல்லையாடா? சோத்துல உப்பு தானாடா போடுறீங்க, இல்ல விஜய் பார்வதி போல கவரை போட்டு தின்றீங்களா? எத்தனை பேர்ரா இந்த ஷோல கவரை போட்டு தின்றவங்க இருக்காங்க? சோ அப்ப அகமது மீரான் அவர்கள் ரொம்ப அழகா டீசெண்டா பேசியிருக்காங்க. ஆனா அதை வந்து நீங்க பாருங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே, சரிங்களா? ஓகே, ஸோ இது ஒரு விடயம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வியானா அவர்கள் போலி அக்கா திவ்யா, நான் கூட ஒரு ஃபர்ஸ்ட் வீக் நினைச்சேன் திவ்யா நல்லவங்க அப்படின்னு.
வந்த வயல்காடு என்றிலே அமித் மட்டும்தான் நல்லவர் மக்களே, மூன்று உதவாது இந்த விஜே பார்வதியோட ஒரே இனம். ஸோ அப்போ திவ்யா வந்து வாண்டட்டாவே ஏதாவது கிரியேட் பண்ணணும்னு சுகர் விடயத்தில் வியானா மேலே பழிய போட பார்த்தாங்க. வியானா வச்சு செஞ்சு விட்டாங்க. ஆல்ரெடி அவங்க ஒரு சுகர் பேக்கெட்டை வச்சு போட்டு தான் அதில் கொஞ்சம் எடுத்து பண்ணாங்க. ஆனால் இதுங்க வந்து அந்த வாண்டட்டா ஏதாவது பண்ணணும் அப்படின்னு இருக்குது இல்லை, நைட்டே பிளான் போட்டுட்டு ஏதாவது பண்ணணும், யாரை யாரை அட்டாக் பண்ணணும் அப்படின்னு மாதிரி இந்த Prajin, திவ்யா, Sandra மூணுமே மணிக்கணக்காக பேசிச்சு. சேது அண்ணா பற்றியெல்லாம் தப்பா பேசிச்சு. ஸோ அப்போ அதன் வெளிப்பாடத்தான் காலையில் ஒன்று ஆரம்பிச்சாங்க. ஆனால் வியானா செஞ்சு விட்டாங்க, தரமான சடி அடி. அதுக்கப்புறம் அந்த திவ்யான்றது பல்ட்டி அடிச்சு. சரியா, இது ஒரு விடயம். அடுத்தது ஓட்டிங் நிலவரம். மக்களை, ஹாட்ஸ்டார்ல இன்னும் ஓட்டிங் ஆரம்பிக்கல, எபிசோட் முடிஞ்சோன்னா ஆரம்பிப்பாங்க. அன்அஃபிஷியல் தமிழ் கிலீஸ் இந்த வாரம் இந்த சீசன்ல வந்து பக்கா ஃபேக்கு தான். ஏன்னா அன்அஃபிஷியல் இருக்கிற ஓட்டிங் ஆஃபிஷியல் ஹாட்ஸ்டார்ல இல்லை, சரிங்களா? அங்க கதை வேற. ஸோ விஜய் பார்வதி எல்லாம் இத்தனை வீக் வரைக்குமே ஆஃபிஷியல்ல முதலிடமோ ரெண்டாம் இடமோ மூணாம் இடமோ நாலாம் இடமோ வரவே இல்லை, சரியா? ஸோ அப்போ நீங்கள் கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு நல்லா இருக்கு. பட் இப்படி இருக்கக்குள்ள எப்படின்னாலும் இந்த அன்அஃபிஷியலையும் நான் ஒருக்கா பார்க்குறேன். Vikkals Vikram அவர்கள் முதலிடம், ஆஃபிஷியலையும் போன வாரம் அவர் தான் முதலிடம், போன வாரத்திலிருந்து அவர் தான் அந்த முதலிடம், சரிங்களா? ரெண்டாவது இடத்துல இந்த கேடுகெட்ட பார்வதி, அதுக்கு போட்ஸ் தான் ஓட்ஸ் போடுறதை தவிர அதுக்கு உண்மையான ஓட் வந்து இல்லை, சரியா? இதை மக்கள் மதிக்கிறதும் இல்லை. ரெண்டாவது திவ்யா, அதுவும் பயங்கரமான பிஆர் போட்ஸ் தான். மூணாவது இந்த கவர் போட்டு தின்றவர் காமருடின், மனச சோறு தின்னுவான், சோறு தின்றவன் இவனுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டான், சரிங்களா? இவருடைய பேர் அதிகமாக கெட்டு போக காரணம் அன்டவுட்லி இந்த கேடுகட்ட விஜே பார்வதி. அடுத்தது அஞ்சாவது அடுத்தவன் ரவுடி பொறுக்கி Prajin, அவனுக்கெல்லாம் எவன்டா ஓட் போடுவான்? கேரளால அந்த Bigg Boss டைட்டில் வின் பண்ணாங்கல்ல அனுமோல், அந்த பேஜில் பிச்சை எடுத்திருக்கானுங்க. நம்ம மக்கள் தமிழ் மக்களை பத்தி கேவலமா போட்டு அநியாயம் பண்றாங்க. இவன் நீங்க கேரளா அப்படின்ற பிரஜினும் கேரளாவாம், இப்பதான் கேள்விப்பட்டேன். அப்ப இவ கேரளாக்காரங்கன்றபடி அநியாயம் நடக்குதுன்னு நம்மளை பத்தி தப்பா சொல்லி, நம்ம மக்களை பத்தி தப்பா சொல்லி ஓட் பிச்சை எடுத்து கொண்டிருக்கானுங்க. அந்த சைட்ல இந்த லிங்கெல்லாம் ஷேர் பண்ணப்பட்டிருக்கு, இப்ப கூட ஷேர் பண்ணியிருக்கானுங்க. அவனுங்க தான் போடுறானுங்க போல இருக்கு. மற்றும் போட்ஸ். அடுத்தது வந்து 6 அரோரா, 7 அமித், 8 வந்து அடுத்த பொம்பளை ரவுடி சொர்ணாக்கா Sandra, இதுக்கும் போட்ஸ் தான். அப்புறம் வந்து நம்மளுடைய கனித்திரு அவர்கள், அடுத்தது எஃப்ஜே, கடைசிக்கு முதல் வியானா, கடைசி இடத்துல ரம்யா. இது அன்அஃபிஷியல் தான், ஒஃபிஷியலி நிலவரம் வேற. அது 10 மணி அந்த எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒஃபிஷியல் ஓட்டிங் ஆரம்பிப்பார்கள். அதுக்கப்புறம் நான் வந்து 1 மணி போல ஒஃபிஷியல் ஓட்டிங் ரிசல்ட்டை சொல்றேன், சரிங்களா? ஸோ போலிகளை கண்டு ஏமாறாதீர்கள் மக்களே. நன்றி.